நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் 29வது பகுதிக்கு வந்திருக்கோம். சாதிக்க தூண்டும் சதுரக்குறி சிறப்பு விளக்கம் அதிர்ஷ்ட குறிகள்ங்கிற பகுதியில் வந்திருக்கிறோம். சதுரக்குறி நம்ம கையில் கண்டால், நம்ம கையில எந்த இடத்துல, ரெண்டு கையிலையும் எந்த இடத்துல சதுரக்குறி கண்டாலும் மிக சிறப்பான பலன்களையே கொடுக்கக்கூடியது சதுரம். சதுரம் தீமை செய்யாத நன்மைகளை அதிகமாக கொடுக்கக்கூடியது சதுரம். தொழில் அதிபர்களை உருவாக்கக்கூடியது சதுரம். வெற்றியை கொடுக்கக்கூடியது சதுரம். நிலம் அதிகமாக இருப்பவர்களுக்கு கையில் காணப்படக்கூடிய குறி சதுர குறி. அதிர்ஷ்ட குறிகள்ல சதுரம் என்பது மிக சிறந்த குறி. சரிங்களா? இப்ப நம்ம குரு மேட்ல சதுரம் இந்த மாதிரி இருந்தாலும், இதே மாதிரி சதுரமா இருந்தாலும் ஒரே பலன் தான். சரிங்களா? ரெண்டு கோடு மாதிரி இருக்கும், அதுல ஒரு இது சதுரம் மாதிரி இப்படி இருக்கும். இப்படி இருந்தாலும் அது சதுர குறி தான். குரு மேட்டில் சதுரம் இருந்தால் அவர்களுக்கு ஒரு அதிகாரமுள்ள பதவிக்கு வருவதற்கு வாய்ப்பு உருவாகும். வாய்ப்பு கொடுக்கக்கூடியது கையில் உள்ள ரேகைகள். உங்கள் மனம் தொழிலதிபராக துடித்து கொண்டிருக்கும். தொழிலதிபர் ரேஞ்சுக்கு உயர்வதற்கு உங்களுக்கு உரிமை உண்டு. அந்த சந்தர்ப்பம் உருவாகும் உங்கள் மனம் நினைத்தால். நல்லா புரிஞ்சுங்க, எல்லாரும் தொழிலதிபர் ஆகிறது இல்லை. அந்த தொழிலதிபர் ஆகணுங்கிற எண்ணம் வரும். முயற்சி செய்தால் உங்களுக்கு தொழிலதிபராகி மிகப்பெரிய லெவலில் கோடிக்கணக்கான பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. குருமேட்டில் சதுரம் இருந்தால் தொழிலதிபர் ஆவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த சந்தர்ப்பம் உருவாகும். சரிங்களா? இப்ப குருமேட்டில் சதுரக்குறி இருக்கு சார். அதுல என்னென்ன பலன் அப்படின்னா, சதுரம் இருந்தா நிறைய செல்வம் வரும், வெற்றி இருக்கும், நிலபலம், சொத்து பத்து, வண்டி வாகனம், A to Z எல்லாமே கிடைச்சிரும். அதற்கான சந்தர்ப்பம் உருவாகும். முயற்சி செய்தால் வாழ்வில் மிகச்சிறந்த லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நல்ல ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவிக்கு பதவியும் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. பணத்தை கண்டு மயங்காத நிலை, பணம் நிறைய இருக்கும், பணத்தை கண்டு மயங்காத நிலை வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த குரு மேடு என்பது முழு சுபகிரகம், சுபகிரகத்தினுடைய மேடு. அதனால அந்த சதுரக்குறி அந்த கையில் இருந்தால் மிகவும் சிறந்த அமைப்பு. பணம், செல்வம், சொத்து பத்து, வண்டி வாகனம் எல்லாம் A to Z எல்லாமே கிடைக்கும். தொழிலதிபர் ஆகுவதற்கு வாய்ப்பு உண்டு, சந்தர்ப்பம் கிடைக்கும். நீங்க முயற்சி செஞ்சா என்ன வேணாலும் செய்யலாம். பணம் நிறைய வரும், அதை கண்டு மயங்க மாட்டார்கள். குருமேட்டில் சதுரம் இருந்தால் மயக்கம் வராது. பணம் இருக்குன்னு ஒரு சில பேர் கண்டதையும் செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லையா, மயக்கம் வரும். இந்த மயக்கம் வராது. அதே மாதிரி சனி மேட்டில் ஒரு சதுரக்குறி, இந்த ரேகையிலையோ இந்த சனி மேட்டிலையோ, இங்கே சனி மேட்டில் ஒரு சதுரம் இருக்கு சார்.
இப்படி சதுரம் இருக்கு. சதுரமோ செவ்வகம் மாதிரி இருந்தாலும் சதுரம் தான், சரிங்களா? இந்த சதுரக்குறி இருந்தால் மிகவும் அதிர்ஷ்டம் செய்தவர்கள். சதுரக்குறி இந்த சனி மேட்டில் சதுரம் இருந்தால் மிகவும் அதிர்ஷ்டம் செய்தவர்கள். வேற எந்த விதமான கெடுதல் குறிகள் இருந்தால், வாழ்க்கையில் கெடுதல் குறி இருந்தால் அதை காப்பாற்றக்கூடியது இந்த சனி மேட்டு சதுரக்குறி. சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை விதி ரேகை. அந்த விதி ரேகை வரக்கூடிய இடத்தில் சனி மேட்டில் சதுரம் இருந்தால் உங்களுடைய செல்வ வளம், பிரச்சனை, வேலை வாய்ப்புல வந்து வருமானம், இதெல்லாம் பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது ஒரு அதிர்ஷ்டமான ஒரு குறி சனி மேட்டில் சதுரம் இருந்தால். அதே மாதிரி நம்ம சூரிய மேட்டில் சதுரக்குறி இருந்ததுன்னா நீங்க சம்பாரிச்சு சூரிய மேட்டில் இருந்தாலும் சூரிய மேட்டு பக்கத்துல இந்த இருதய ரேகத்துல அந்த இடத்துல இருந்தாலும் நீங்க சம்பாரிச்சு நிலவளம், சொத்து பத்து, வண்டி, வாகனம், ஃபேக்டரிஸு, பெரிய பெரிய மால்ஸு, இந்த மாதிரி உங்களுடைய சுய வருமானத்தால் கட்டுவதற்கு, இயக்குவதற்கு, வாங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. அதாவது புகழோடு செல்வம் வரும். உங்கள் சுய முயற்சியினால் செல்வத்தை சம்பாதிப்பீர்கள். அதே மாதிரி புதன் மேட்டில் ஒரு சதுர குறி இருக்கு சார். புதன் மேட்டை எடுத்துக்குவோம். புதன் மேட்டில் ஒரு சதுரம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வியாபாரியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. பேச்சு துறையில் மிகப்பெரிய வெற்றியாளராக வருவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி சதுரம் புதன் மேட்டில் இருந்தால் வியாபாரத்தில் தோல்வி ஏற்படும். அந்த தோல்வியிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். சதுரம் இருந்தால் காப்பாற்றப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த செவ்வாய் மேடு, இது மேல் செவ்வாய், இது கீழ் செவ்வாய். இந்த செவ்வாய் மேட்டுல எங்கு சதுரம் இருந்தாலும் உங்களுக்கு சண்டை வரும், கோபம் வரும், சண்டை சச்சரவுனால காயம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதில் நின்று காப்பாற்றப்படுகிறது. எந்த பிரச்சனை, செவ்வானாவே கோபம், சண்டை, சச்சரவு, பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையில் இருந்து உங்களுடைய புத்தி சாதுரியத்தால் நீங்கள் காப்பாற்றிக் கொள்வீர்கள். பிரச்சனை வரும், அமைதியா இருந்து அதுல இருந்து காப்பாற்றி வெளியில வந்துருவீங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப சந்திர மேட்டில் சதுரம் இருக்கு சார். சந்திர மேட்டில் சதுரம் இருந்தால் மிகச்சிறந்த கற்பனை, பாட்டு எழுதுறது, இசையமைக்கிறது, இதெல்லாம் வந்து நிறைய புகழ் பெறுவதற்கு வாய்ப்புண்டு. சந்திரமேட்டில் இருந்ததுன்னா சிறப்பான கற்பனை வளம் நல்லா இருக்கும், சரிங்களா? இப்ப சுக்கிரமேட்டு எடுத்துங்க. சுக்கிரமேட்டில் சதுரம் இருந்தா சந்தோஷமான வாழ்க்கை நிகழும். இருந்தாலும் கணவனும் மனைவியும் பிரிச்சு வச்சிடும். கொஞ்ச நாளைக்கு கணவன் ஒரு இடத்துல வேலை பார்ப்பாரு, மனைவி ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி பிரிவு வருவதற்கு வாய்ப்புண்டு. திரும்ப பிரிவு வந்து திரும்ப சேருவதற்கு வாய்ப்புண்டு. சதுரம்னாலே பாதுகாப்பு. அந்த பாதுகாப்பு ரெண்டு பேரும் தனியாக கணவன் இந்த சுக்கிரமேட்டில் மட்டும் சதுரம் இருந்தால் கணவன் மனைவிக்குள் பிரிவை ஏற்படுத்தி திரும்பவும் அது சேர்த்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சுக்கிரமேட்டில் சதுரம் இருந்தால் பாருங்க, வேலை விஷயமாவோ இல்லை ஏதோ ஒரு விஷயமா கணவன் மனைவி பிரிவு, தற்காலிக பிரிவு ஏற்பட்டு சேருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கை. அதே மாதிரி இப்போ ராகு மேடுன்னு சொல்றோம். உள்ளங்கையில சதுரம் இருந்தால் என்ன சார் பலன்? உள்ளங்கையில சதுரம் இருந்ததுன்னா, இந்த இடத்துல சதுரம் இருந்ததுன்னா ராகு மேட்டில் நிலபலம், சொத்து பத்து, வண்டி வாகனம், வசதி வாய்ப்பு எல்லாமே பெருகுவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்கிறான். இப்போ நம்ம வாழ்க்கையில் இதுதான் கேது மேடு. இந்த கேது மேடு இருக்கு இல்லையா, இந்த கேது மேட்டில் சதுர குறி இருக்குதுன்னு வச்சுங்க. இந்த இடத்துல சதுரம் இருந்தால் உங்களுக்கு பூர்வீகமாக உங்கள் அப்பா அம்மா, உங்கள் அப்பா, உங்கள் தாத்தா பாட்டை இவங்கெல்லாம் பூர்வீக இடம், நிலவலம், சொத்து பத்து உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ எங்கே சதுரம் இருந்தாலும், எந்த மேட்டில் சதுரம் இருந்தாலும் மிக சிறப்பான பலன்தான். குரு மேட்டில் இருந்ததுன்னா பணத்தை கண்டு மயங்காத நிலை, தொழிலதிபர் ஆவதற்கு வாய்ப்புண்டு. சனி மேட்டில் இருந்தால் எந்த பிரச்சனை வந்தாலும், வேலையில, தொழிலில், வாழ்க்கையில எந்த சங்கடங்கள் வந்தாலும் சங்கடத்தை தீர்த்து வைக்கக்கூடியது அந்த சதுரமாக இருக்கிறது. சூரிய மேட்டில் சதுரம் இருந்தால் புகழோடு செல்வம், நிலவளத்தோடு நீங்க புகழோடு பெரிய பங்களா, பெரிய நிலம் இது மாதிரி வாங்கி புகழடைவதற்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி புதன் மேட்டில் சதுரம் இருந்தால் வியாபாரத்தில் உங்களுக்கு நஷ்டம் வந்தாலும் அதிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். செவ்வாய் மேட்டில் சதுரம் இருந்தால் சண்டை சச்சரவுலேருந்து காப்பாற்றப்படுவீர்கள். அதே மாதிரி சனி சந்திர மேட்டில் சதுரம் இருந்தால் உங்களுக்கு கற்பனை மூலமாக கற்பனை வளம் நல்லா இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரம் பெருக்கெடுத்து நல்ல ஒரு அமைப்பாக அமைகிறது. சுக்கிரமேட்டில் சதுரம் இருந்தால் உங்களுக்கு கணவன் மனைவிக்கு பிரிவு வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கை. அதே மாதிரி உள்ளங்கையில சதுரம் இருந்தால் உங்களுக்கு நலவளம், சொத்து பத்து கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. கேது மேட்டில் உங்களுக்கு சதுரம் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய பூர்வீக இடம், நலம், சொத்து பத்து கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. சரிங்க சார், மேட்டில் சொல்லிட்டீங்க, ரேகையில சதுரம் இருந்தால் என்ன சார் குறி, அப்படி என்ன சார் பலன் அப்படின்னா, இப்போ இறுதி ரேகையில சதுரம் இருந்தால் ஹார்ட் அட்டாக் வரும், அதிலிருந்து காப்பாற்றப்படுவீர்கள். புத்தி ரேகையில சதுரம் இருந்தால், அளவுக்கு அதிகமாக ஒரு 2-3 சதுரம் இருந்தால் உங்களுக்கு விரோதிகள் அதிகமாக இருக்கிறார்கள், அதிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். புத்தி ரேகையில மனம் பாதிக்கப்படும், மனநோய் வரும். உங்களுக்கு சதுரம் இருந்தால் அதிலிருந்து காப்பாற்றப்படுகிறீர்கள். ஆயுள் ரேகையில சதுரம் இருந்தால் உங்களுக்கு வியாதி வரும், அதிலிருந்து காப்பாற்றப்படுகிறீர்கள். அதே மாதிரி விதி ரேகையில சதுரம் இருந்தால் அந்த வயசுல, எந்த வயசுல சதுரம் இருக்கோ பொருளாதார தடை, பொருளாதார கஷ்டம் வரும், அதிலிருந்து காப்பாற்றப்படுகிறீர்கள். சூரிய ரேகையில தீவு இருந்ததுன்னா, இது மாதிரி சதுரம் இருந்ததுன்னா உங்களுக்கு யாராவது தொழில் எதிரிகள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பார்கள், அதிலிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுகிறீர்கள். உங்களுக்கு அந்த புகழை, செல்வத்தை வற்ற வைப்பதற்கு, கெடுப்பதற்கு வாய்ப்புண்டு, அதிலிருந்து காப்பாற்றப்படுகிறது. ஆக மொத்தம் சதுரம் எங்க இருந்தாலும் உங்களுக்கு மோஸ்ட்லி நல்லதான் கொடுக்கும். சரிங்களா? இப்ப நம்ம விளக்கமா நம்ம பார்த்துட்டோம். சதுரக்குறி கையில் கண்டால் உங்களுக்கு நிலவளம், சொத்து பத்து, வண்டி வாகனம் வசதியோடு மமதை அடையாமல். ஒரு சில பேர் வந்து பணம் வந்துருச்சுன்னா ரொம்ப பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி பண்ணாமல் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மையோடு சிறப்போடு தொழிலதிபராகக்கூடிய நிலவளம், நிலம் வச்சு விவசாயம் பண்ணுறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் சதுரம் கையில் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி சதுரம் கண்டால் நீங்கள் வாழ்வில் உயர்வதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது, உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.